ஒரு அழகான ஏரிக்கரையில் ஒரு வாத்து தன் குட்டி வாத்துகளுடன் வசித்துக் கொண்டிருந்தது. அந்த எரிக்கரைக்கு அருகில் ஒரு பூனை வசிக்கிறதும் கூட. பூனைக்கு வாத்துக்குட்டிகள் மீது சாப்பாட்டுக்காக ஆசை வந்தது. அது தினமும் எரிக்கரைக்கு வந்து ஒவ்வொரு வாத்தையும் கவனித்துக் கொண்டே இருந்தது. வாத்துத்தாய் இது கவனித்து தன் குட்டிகளை பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு பூனைக்கு சமாதானமாக சொன்னது, நீ வேட்டையாட வேண்டாம், நாங்கள் உனக்கு சமைத்துக் கொடுப்போம் புளிப்பில்லாத நட்பு உணவுகள். பூனை சிரித்தது. நீ எனக்குச் சமைக்கப் போறியா என்று கேலி செய்தது. அடுத்த நாள் வாத்து உண்மையிலேயே சிறிய உணவுப் பெட்டியை பூனையின் மாட்டுக் கூடத்தில் வைக்கச் செய்தது. அதில் பசுமை கீரை, சிறிய பால் பந்திகள், அரிசி உருண்டைகள் இருந்தன. பூனை அதனை சாப்பிட்டதும் நன்றியுடன் மௌனமாக போனது. அதன் பிறகு அது வாத்துகளுக்கு தொந்தரவு செய்யாமல் நடந்தது. கற்பிப்பு மாரல்: பகைவரையும் நண்பனாக்குவது பாசிபிள். நல்ல நெஞ்சு, நல்ல மனது இருந்தால் ஆபத்து கூட அவதானமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.